அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உத்தியோகம் எப்படி இருக்கும், தொழில் துறை எப்படி இருக்கும், அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, போக வேண்டிய கோவில் என்ன, அவர்கள் செய்ய வேண்டியது என்ன, இதுவரை எப்படி இருந்தார்கள், இனிமேல் எப்படி இருப்பார்கள் என்று நாம் அலசி ஆராயப் போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசினருக்கு குரு பகவான் மே 14 வரை விரய குருவாக இருக்கிறார். பணம் தண்ணீராக செலவழிகிறது, ஒன்றும் கட்டுப்படுத்த இயலவில்லை. ராகு 9ஆம் இடத்திற்கு, அதாவது 10 இருந்து 9ஆம் இடத்திற்கு ராகு பகவான் செல்கிறார் மே 18. கேது 3ஆம் இடமாகிய தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கிறார். சனி 10 மார்ச் 29 செல்கிறார். சாதகம் ஏற்பட துவங்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. 10ஆம் இடம் குரு என்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளில் குருவினுடைய பார்வைகள் தங்களுக்கு உண்டு. தொழிலில் பிரச்சனைகள், உழைப்புக்கேற்ற உயர்வு, முயற்சிகள் பலன் அளிக்கும். எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ, கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தொழில் நன்மை தரும். எதிர்பார்த்த கடன், வங்கி கடன் கிடைக்கும். வங்கி கடனுக்காக தாங்கள் மனு அளித்திருந்தால் பணம் தேடி வரும். அந்த கடனை வாங்கி தொழிலை தாங்கள் அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை எண்ணம் போல் மனம் போல் நல்லன நடக்கும். வீண் சலிப்பு கூடாது. உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். யோககாரகன் சாதகமாக இருப்பதால் உழைப்புகாரகன் யோககாரகன் சாதகமாக இருக்கிறார்கள். பதவி உயர்வு உண்டாகும். பதவி உயர்வு எங்கே செல்ல நினைத்தீர்களோ அந்த இடத்திற்கு இடமாற்றமாக செல்லலாம். வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கலாம். செல்ல வேண்டிய கோவில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். வீட்டில் பூஜிக்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு பிரபு. ஆகவே மிதுன ராசினருக்கு நாம் குரு பகவான் இதுவரை விரய குருவாக இருந்து ஜென்ம குருவாக வருகிறார். திருமணம் ஆகாத பெண்களுக்கோ ஆண்களுக்கு திருமணம் நடைபெறும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். சனி பகவான் 10 தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார், அதுவும் பரவாயில்லை. இதுவரை ராகு கேதுனால் தொல்லைகள், கேது பகவான் சாதகமாக இருக்கிறார். ஆலய திருப்பணிகளுக்காக செலவிடுவீர்கள். அடிக்கடி கோயில் விசேஷங்கள் விழாக்கள் சென்று வருவீர்கள். ஆகவே தங்களுக்கு 60% மதிப்பெண்களை தரலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.